அரசாங்கத்துக்கு நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். ஒரு ஈஸி மெத்தட் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாய் ஆர்வலர்கள் இருக்கிறாங்க. நாய் ஆர்வலர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த தெருநாய்களை அகற்றுவது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்து கொண்டிருக்கார்கள். யாரு? மாளிகையில வாழக்கூடிய இந்த நாய் ஆர்வலர்கள், மாளிகையில் வாழக்கூடிய நாய் ஆர்வலர்கள். இப்போ அரசாங்கத்திற்கு நான் ஒரு சின்ன ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். யார் யார் இந்த மாதிரி நாய்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ, தெருநாய்களை பிடித்து கொண்டு போய் ஒரு 10 நாய் அவங்களுக்கு பராமரிப்புல விட்டுருங்க. யாரு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா இந்த நாய் ஆர்வலர்கள், அவங்க வீட்டுல இந்த பங்களால இருக்கக்கூடியவர்களா எங்க இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு 10 நாய், அவங்க அந்த 10 நாயை பராமரிக்கணும் சாகர் வரைக்கும். அதே போல எல்லா நாய்களையும் நம்ம வந்து பிரித்து கொடுத்துருந்தோம் சொன்னா அரசாங்கத்துடைய வேலை பளு கம்மியாகும். இது ஒரு ஈஸி மெத்தட் தான் இது. ஸோ இது வந்து மக்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதே போல இந்த நாய்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்களா, அவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விஷயத்தை அரசாங்கம் உடனடியாக செய்தால் இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இன்று சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி யாரும் பேசுவதே இல்லை. சமூக அக்கறையே யாருக்குமே இருக்காது. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த நாய்களால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நான் தெளிவா சொல்றேன், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 5 லட்சம் பேர் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த ரேபிஸ் என்னும் கொடிய தொற்று நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு நான் பல முறை சொல்லிட்டேன் நாய்க்கடியால். ஆனால் பாத்தீங்கன்னா இதற்கு ஆதரவு நிறைய வந்து நாய்களுக்கு ஆதரவாக நிறைய ஆர்வலர்கள் பேசுகிறார்கள். இது அரசாங்கத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஹிண்ட், ஈஸி மெத்தட். நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும், இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்ணிட்டா இந்த நாய் ஆர்வலர்கள் பேசிக்கொண்டே இருக்காரு பாத்தீங்களா, அவர்களும் வாயை மூடிப்பாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா உச்ச நீதிமன்றம் கடுமையாக சொல்லிவிட்டது. திருப்பி மறுபடியும் யாராவது நாய்களுக்கு ஆதரவாக வந்தீங்கன்னு சொன்னாங்க, உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியாச்சு. அத்தையும் மீறி வராங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த தெருநாய்களை பிடித்து போயிட்டு யாரா நாய் ஆர்வலர்கள் இருக்காங்களோ அவங்க வீட்டுல ஒரு 10 10 நாய் கட்டி போட்டுருங்க, அவரை வச்சு பராமரிக்கட்டும், அவ்வளவுதான். எல்லாருக்குமே முடிஞ்சிடும். இப்ப அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல பாத்தீங்கன்னா வாழக்கூடிய மக்கள் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் வந்து சுமூகமான தீர்வு. இது உடனடியாக அரசாங்கம் எடுத்து செய்தால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.